பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கான வேகன்சி வந்து அவைலபிளாக இருக்கா இல்லையா, அதாவது நியூ சிலபஸ் கஷ்டமா ஈஸியா அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி எக்ஸாம் படிக்கிறது நிறைய படிக்கிற மாதிரி இருக்கும். டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷன் நிறைய பேர் படிச்சுட்டு இருப்பீங்க. இதில் லாஸ்ட்டு டூ இயர்ஸாக டிஆர்பி டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் வந்து பப்ளிஷ் பண்ணுறாங்க. பட் அந்த ஆர்டர் படி எந்த ஒரு எக்ஸாமே காண்டக்ட் பண்ணுறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ரீமார்க் இருக்குது. அதே மாதிரி இப்போ வரைக்குமே செகண்டரி கிரேட் டீச்சர் எக்ஸாமுக்கு அந்த ஆன்சர் கீயுமே பப்ளிஷ் பண்ணல. நடந்து முடிஞ்ச யூஜிடிஆர்பி எக்ஸாமுக்குமே போஸ்டிங் வந்து போடலை. இதுக்கு இடையில college T R B exam, polytechnic lecturer exam and P G T R B exam எப்போ கால்பர் வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்டோட நிறையா டீச்சர்ஸ் பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கான வேக்கன்சி வந்து அவைலபிளாக இருக்கா இல்லையா, அதே மாதிரி எக்ஸாம் வந்து எப்போ காண்டக்ட் பண்ணுவாங்க, இப்போ இருக்கிற டைமை நம்ம எப்படி யூஸ் பண்ணி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தெளிவாக இந்த வீடியோ தொகுப்பில் வந்து சொல்லுவேன். ஆல்ரெடி நம்மக்கிட்ட படிக்கக்கூடிய டீச்சர்ஸ், அதே மாதிரி புதுசாக யாராவது நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களுமே இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்குமே பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஒரு போர் நடக்கு. இப்போ ஒரு காலகட்டத்தில் வந்து ஒரு நாட்டுக்கும் ஒரு நாட்டுக்கும் போர் நடக்கும். அந்த போரில் யா யாராவது ஒரு நாடு தான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வெற்றி பெறுவாங்க, கரெக்டாக? அப்போ அந்த போரில் வெற்றி அடையணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? போர் வரதுக்கு முன்னக்கூட்டியே வந்து வாள் பயிற்சி, வில் பயிற்சி, குதிரை பயிற்சி, யானை பயிற்சி, இந்த மாதிரி அந்த போருக்கு தேவையான எல்லா பயிற்சியுமே எடுத்துக்கிடுவாங்க. அப்போனா தான் வந்து அந்த போர் நடக்கும்போது கரெக்டாக அந்த போருக்கான யுத்தியை பயன்படுத்தி வெற்றி அடைய முடியும். அதே மாதிரி தான் ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம். இங்கே வந்து நம்ம வாள் பயிற்சியோ வில் பயிற்சி, யானை பயிற்சி, குதிரை பயிற்சிலாம் பண்ண வேண்டாம். சிலபஸ்ஸு, ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸு என்ன இருக்கோ அதை நம்ம டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணாலே இதுவே வந்து ஒரு பெரிய பயிற்சி மாதிரி தான். ஓகேவா? ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இருக்கிற டைமை கரெக்டாக யூஸ் பண்ணி படித்து ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் வரக்கூடிய எக்ஸாமில் பாஸ் பண்ண முடியுமே தவிர, அதை விட்டுட்டு இவங்க சொல்லுவாங்க பண்ணவே மாட்டாங்க, எக்ஸாம் வைப்பாங்க ஆனால் ஆன்சர் கீ பப்ளிஷ் பண்ண மாட்டாங்க, அப்படியே ஆன்சர் கீ பப்ளிஷ் பண்ணாலும் போஸ்டிங் போட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் திங்க் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தான் இங்கே மைனஸ். ஏன்னா கவர்மெண்ட் வந்து ஒரு ஆர்டர் வச்சுருப்பாங்க, அந்த ஆர்டர் படி அவங்க பண்ண தான் செய்வாங்க. நீங்களே திங்க் பண்ணி பாருங்க, ஒரு எக்ஸாம் வந்து அப்ளை பண்ணுறீங்க, எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டீங்க, அதில் பாஸும் பண்ணிட்டீங்க, அப்பாயின்மெண்ட் மட்டும்தான் வரல. இது வந்து உங்கள் மேலே தப்பா கவர்மெண்ட் மேலே தப்பா? கவர்மெண்ட் மேலே தான் தப்பு. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, எப்போனாலும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இஷ்யூ பண்ண தான் போகிறாங்க, கரெக்டா? இப்போ நீங்கள் திங்க் பண்ணுங்க, எக்ஸாம் நீங்கள் எழுதலை, எக்ஸாமும் கிளியர் பண்ணலை, எதுவுமே நீங்கள் பண்ணலை, அப்போ நீங்கள் ஃபீல் பண்ணி என்ன அவசியம் இருக்குது? நீங்கள் ஏதாவது ப்ரிப்பரேஷன் பண்ணால் மட்டும்தான் ஃபீல் பண்ண முடியும். நீங்கள் எதுவுமே பண்ணலை அப்படின்னா எப்படி ஃபீல் பண்ண முடியும்? ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள், நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஒரு போருக்கு தேவையான பயிற்சிகள் எல்லாமே எப்படி நம்ம முன்னக்கூட்டியே எடுப்போமோ அதே மாதிரி பிஜிடிஆர்பி எக்ஸாம் நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இது வந்து உங்களுடைய நல்லதுக்காக மட்டும்தான் சொல்கிறேனே தவிர அது அப்படி இது இப்படி அப்படிங்கிற மாதிரி நான் வந்து சொல்லலை. அதே மாதிரி டிஆர்பி எக்ஸாமை பொறுத்த மட்டும் ப்ராப்பரான கைடன்ஸு, டெஸ்ட் பேஜ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நிறைய பேர் கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சார் நான் படிச்சுக்கிட்டே இருக்கேன், ஆனால் நான் டெஸ்ட் போட்டு பார்க்க மாட்டேன், நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், நான் படிக்க தான் செய்கிறேன், ஆனால் என்னால் பாஸ் பண்ண முடியலை, நான் ஸ்கூலுக்கு ஒர்க் போய் ஒர்க்கு போய்கிட்டு இருக்கேன், ஆனால் என்னால் பாஸ் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் நம்ம அகாடமியில் வந்து கேட்பாங்க. நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாருமே மேக்சிமம் வந்து படிப்பாங்க. ஆனால் அந்த மேக்சிமத்தில் யாரெல்லாம் மினிமமாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க தான் எக்ஸாமும் கிளியர் பண்ணுறாங்க, போஸ்டிங்கும் வந்து வாங்குறாங்க. நீங்களே திங்க் பண்ணி பாருங்க, நீங்கள் படிச்சுக்கிட்டே இருக்கீங்க, ஆனால் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணலை, ஆனால் லாஸ்ட்டாக நீங்கள் ஒரிஜினல் எக்ஸாம் மட்டும்தான் அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்ககிட்ட ஒரு கொஸ்டினை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ராக்டிஸ் இருக்காது. அடுத்து அந்த டைம் மேனேஜ்மெண்ட்டை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அந்த ஒரு டைம் பஞ்சுவல் வந்து இருக்காது. அடுத்து கஷ்டமான கொஸ்டினை எப்படி ஹேண்டில் பண்ணணும், ஒரு ஈஸியான கொஸ்டினை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும், ஒரு கிரிட்டிக்கல் கொஸ்டினை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அந்த பக்குவம் இருக்காது. கரெக்டா? அப்போ இது எல்லாமே யார்கிட்ட இருக்கும்? டெய்லி படிக்கிறவங்க, டெய்லி ப்ராக்டிஸ் பண்றவங்க, இவங்க கிட்ட வந்து அந்த கொஸ்டினை எப்படி ஹேண்டில் பண்ணணும், அந்த த்ரீ ஹவரை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா டெக்னிக்கலுமே தெரியும். அப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க ப்ராக்டிஸ் எடுத்து பாஸ் பண்ண போறோமா, இல்லைனா ஜஸ்ட் படிச்சு ப்ராக்டிஸ் எதுவுமே பண்ணாம பாஸ் பண்ண போறோமான்னு சொல்லி திங்க் பண்ணி பாருங்க. ஓகேவா? அதே மாதிரி இப்போ நியூ சிலபஸ் வந்து, அதாவது நியூ சிலபஸ் கஷ்டமா ஈஸியா அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க அப்படின்னா ஈஸி தான். ஏன்னா இப்போ கரண்ட் ட்ரெண்டிங்ல என்ன அப்டேட் வேணுமோ அதை மட்டும்தான் இப்போ நியூ சிலபஸ்ல வந்து கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே வந்து ஒரிஜினல் சப்ஜெக்ட்டுக்கு வந்து அது கஷ்டமா இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்றீங்க. நீங்களே திங்க் பண்ணி பாருங்க. ஒரு ஆசிரியர் எவ்வளவு தெரிஞ்சிருக்கணும், அதே மாதிரி ஒரு மாணவன் எவ்வளவு தெரிஞ்சிருக்கணும். இப்போ ரீசெண்ட் டைம்ல நிறைய மாணவர்கள் வந்து அவ்வளவு அப்டேட்டோட வந்து இருக்காங்க. ஆஹ் ஒரு டீச்சரை விட நல்லா இருக்கிறவங்க ஸ்டூடெண்ட் மாதிரி தான் இருக்காங்க. ஏன்னா டீச்சருக்கு தெரியாத ஒரு சில விஷயங்கள் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து தெரியுது. அப்போ ஒரு டீச்சரா அஸ் ஏ டீச்சரா நமக்கு எல்லாம் தெரியிற பட்சத்துல தான் அந்த ஸ்டூடெண்ட் நம்மளை ஒரு டீச்சரா அப்செட் பண்ணுவான். அப்படி இல்லை அவனுக்கு ஒரு விஷயம் தெரியுது நமக்கு தெரியல அப்படின்னா என்ன சொல்லுவான், இந்த விஷயம் கூட அவனுக்கு தெரியலையா அப்படிங்கிற மாதிரி நம்மளை மட்டம் தான் தட்டுவான். நமக்கு நேரா சொல்லலாம் கூட அவன் ஃப்ரெண்ட் சர்க்கிள்கிட்ட சொல்லுவானா இல்லையா, சொல்லதான் செய்வான். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க சிலபஸ் ஈஸி கஷ்டம் அதெல்லாம் வந்து மேட்ரே கிடையாது. நீங்க சிலபஸை கையால தொட்டு ஒவ்வொரு யூனிட்ல என்னென்ன சப்டாபிக் இருக்கு, இது நம்ம படிச்சிருக்கோம், இது படிக்கல அப்படிங்கிற மாதிரி ரியலைஸ் பண்றீங்க அப்படின்னா அது ஈஸி. நீங்க சிலபஸே பார்க்க மாட்டீங்க, ப்ரீவியஸ் கொஸ்டினை பார்க்க மாட்டேன், ப்ராக்டிஸ் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சிலபஸ்ல வேற எந்த சிலபஸ் வந்தாலுமே அது கஷ்டம்தான். ஓகேவா? ஸோ பாயிண்ட் is, படிக்கக்கூடிய டீச்சர்ஸ் தயவு செய்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு வேகன்சி வந்து எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க. கிட்டத்தட்ட இப்போ வாட்ஸ்அப்பில் வந்து செய்தி மூலமாக ஒரு three thousand five hundred plus வந்து வேகன்சி இருக்குது. இந்த வேகன்சி கூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இப்போ நீங்கள் கேட்கலாம், வாட்ஸ்அப் மெசேஜ் வந்து நீங்கள் வந்து எப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். வாட்ஸ்அப்பில் தான் சிலபஸ் மாறப்போகுது அப்படிங்கிற மாதிரி நியூஸுமே வந்துச்சு, மாற்றிட்டாங்க. ஓகே, அதே மாதிரி ஒரு சில விஷயங்கள் வேணால் நமக்கு வந்து ஃபேக்காக இருக்கலாமா தவிர ஒரு சில நியூஸ் வந்து நம்ம ஹேண்டில் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அப்டேட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஓகே, அதை விட்டுட்டு நான் அப்படியே தான் இருப்பேன், நான் எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நம்மளுடைய நிலைமை அப்படியே தான் இருக்கும். ஓகே, ஸோ வேகன்சியை பொறுத்த மட்டும் மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களுக்கு தேவை ஒரே ஒரு வேகன்சி தான். அந்த வேகன்சிக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக எக்ஸாம் கிளியர் பண்ணி போஸ்டிங்குமே வாங்கிடலாம். ஓகே, அதே மாதிரி எந்த மாதம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா ஆக்சுவலாக வந்து மார்ச் மாதம் வந்து நோட்டிஃபிகேஷன் பப்ளிஷ் பண்ணுறதா ஒரு ஐடியா இருக்குது. அதாவது அந்த அப்டேட்டில் இருக்குது. ஆனால் மார்ச் அஞ்சு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு அப்படின்னா மார்ச் ஏப்ரல் இந்த டைமுக்குள்ள ஒரு முப்பது நாள் டைம் கொடுப்பாங்க. அந்த முப்பது நாளைக்குள்ள நம்ம ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து போடுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு சிக்ஸ்டி டேஸோ ஒரு நைன்டி டேஸோ கொடுப்பாங்க. அந்த ஒரு டூ மந்த்ல த்ரீ மந்த்ல நம்ம சிலபஸை கம்ப்ளீட் பண்ற மாதிரி இருக்கும். இப்போ நீங்க கேளுங்க, பத்து யூனிட் இருக்கு. அந்த பத்து யூனிட்டை நம்ம அந்த த்ரீ மந்த்ல டூ மந்த்ல கம்ப்ளீட் பண்ண முடியுமா? முடியும். ஆனா ரிவிஷன் பண்ண முடியுமானா அது வந்து ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஆனா இப்ப இருந்தே நம்ம ப்ரிப்பரேஷன் பண்றோம் அப்படின்னா அந்த டூ மந்த்ல நம்ம இப்போ வரைக்கும் என்னெல்லாம் படிச்சாலும் படிச்சோமோ அது எல்லாத்தையுமே டோட்டலா ரிவைஸ் பண்ண முடியும். எக்ஸ்ட்ரா படிக்கணும் அப்படின்னா கூட படிச்சுக்கலாம். அப்போ நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி இப்ப இருந்தே தயார் தயாராகணுமா, அப்படி இல்லைன்னா எக்ஸாம் வந்ததுக்கு அப்புறமா தயாராகணுமா? நீங்க எக்ஸாம் வந்ததுக்கு அப்புறமா தயாராகணும் அப்படின்னா அதுக்கான சரியான material and test page revision அதே டைம்ல உங்களுக்கு கரெக்டான படிக்கிற டைமு உங்களுக்கு அமையணும். ஆனா நம்ம ஒரு விஷயம் பண்ண போறோம் அப்படின்னா அப்பந்தான் ஏதாவது ஒரு விஷயம் வந்து தடுக்கும். ஓகே, ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்து நிற்கும். அப்போ இதையெல்லாம் தாண்டி நம்ம படிக்கணும். அப்போ இப்போ இருந்தே படித்தா மட்டும்தான் பாசிபிள். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி எல்லா மேஜருக்குமே Tamil, English, Mathematics, Physics, Chemistry, Botany, Zoology, History, Geography, Commerce, Economics, Computer Science, Physical Director Grade one இந்த மாதிரி எல்லா மேஜருக்குமே Tamil medium and English medium material plus test page எல்லாமே நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம் ஆன்லைன் மோடில். அதுவும் நியூ சிலபஸ் வைஸ் தான் ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களுக்கு மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வேணும் அப்படின்னா ஜாயின் பண்ணி பயன்பெற்றுக் கொள்ளலாம். அதே மாதிரி சார் எனக்கு வந்து டெஸ்ட் பேஜ் மட்டும் போதும் அப்படின்னா நீங்களுமே ஜாயின் பண்ணி பயன்பெற்றுக் கொள்ளலாம். ஏன்னா படிக்கிற எல்லாருமே பாஸ் பண்ண முடியுமான்னு தெரியாது. ஆனால் ப்ராக்டிஸ் பண்ணுற எல்லாருமே, டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுற எல்லாருமே ஷுவராக பாஸ் பண்ணி போஸ்டிங் வந்து வாங்கிடலாம். இது வந்து உறுதியானது.
அதே மாதிரி புதுசாக நீங்கள் யாராவது படிக்கீங்க அப்படின்னா சிலபஸ், ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸு, அடிப்படை தகவல், யூஜி, பிஜி ரெஃபரன்ஸ் இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக படிங்க. யாரோ ஒருத்தவங்க சொன்னதுக்காக நீங்கள் பிஜியை மட்டும் படிச்சுட்டு படிப்பீங்க. அதே மாதிரி யாரோ ஒருத்தவங்க சொன்னதுக்காக யூஜியை மட்டும் படிக்காதீங்க. ஏன்னா நம்ம எழுத போகிற எக்ஸாம் பிஜிடிஆர்பி எக்ஸாம் படிக்கிறது நிறைய படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சிலபஸை தாண்டி நம்ம வந்து படிக்க வேணா, சிலபஸில் என்னென்ன டாபிக் இருக்கோ அதை மட்டும் நல்லா நம்ம நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணாலே போதுமானது. ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இப்போ new syllabus wise test batch and material எல்லாமே நம்ம ஆன்லைன் மோடில் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். அட்மிஷன் வந்து போயிட்டு இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ இப்போ நீங்கள் டைமை வேஸ்ட் பண்ணினீங்க அப்படின்னா அடுத்து ஃபீல் பண்ணி ஒன்றுமே பண்ண நடக்க போகிறது கிடையாது. ஸோ இப்போ நீங்கள் எதுவுமே திங்க் பண்ணாமல் படிக்கிற வேலையை மட்டும் பாருங்கள். படிப்பு, practice and exam pass, appointment இதை மட்டும் நீங்கள் பாசிட்டிவாக திங்க் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ணலாம். நான் அப்படி இல்லை இப்படி தான் இருப்பேன் அப்படின்னா அது வந்து உங்களோட விஷ். ஓகே, ஸோ வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அனைத்து school teachers and private school teachers, government ஸ்கூலில் டெம்பரரி ஒர்க் பண்ணக்கூடிய teachers and B Ed student, M Ed student இவங்க எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.